அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் அப்துல் காதர் கத்தார்லேருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, இறைவனிடம் நம்முடைய தேவைக்கு பிரார்த்தனை செய்கின்றோம், கேட்பவனுக்கு கொடுக்காமல் தேவை இல்லாதவனுக்கு திரும்ப திரும்ப கொடுப்பது தான் இறைவனுடைய நீதியா அப்படின்னு நினைக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக அந்த பிரார்த்தனைகளுடைய ஒழுங்குகள் விஷயமா நம்ம சரியான முறையில் அறிந்து அந்த அடிப்படையில் நம்ம பிரார்த்தனை செய்தால்தான் அது அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யப்படும், அங்கீகரிக்கப்படும். இப்போ வந்து நம்ம கேட்குறோம், அல்லாஹ் நமக்கு தரமாட்டேங்கிறானே, கேட்காதவனுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்குறானே அப்படிங்கிற மாதிரியான எண்ணமே நம்மளுடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். பிரார்த்தனையை பொறுத்தளவுக்கு இறைவனிடத்துல தான் கேட்க வேண்டும், வலியுறுத்தி கேட்கணும். உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, நீ தான் தர வேண்டும், ரிஸ்க் நீ தான் தரணும், செல்வம் நீ தான் தரணும், ஆரோக்கியத்தை நீ தான் தரணும், நிவாரணத்தை நீ தான் தரணும், புள்ள பாக்கியத்தை நீ தான் தரணும், எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல கேட்கணும், நீ தான் தரணும், உன்னை விட்டால் வேறு வழி இல்லை என்ற நிர்பந்த, அதாவது என்று வலியுறுத்தி என்ன செய்யணும், கேட்கணும். அவனை யாரும் என்ன செய்ய முடியாது, நிர்பந்தப்படுத்த முடியாது. நீ தந்துதான் ஆகணும், நீ தராட்டா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்ய முடியாது, யாரும் அல்லாஹ்விடத்துல எதையும் செய்ய முடியாது. பொதுவாக வந்து இந்த செல்வம் ரிஸ்க்குகளை பொறுத்தளவுக்கு அவன் நாடியவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பான். நம்ம கேட்பான், நமக்கு தரமாட்டான், கேட்காதவனுக்கு கொடுப்பான். அது அவனுடைய இஷ்டம், அது அவனுடைய ரைட்டு. அதில் யாரும் என்ன செய்ய முடியாது, தலையிட முடியாது. இது குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள்ல என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம் நாடியவர்களுக்கு செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவர்கள் வந்து இவ்வுலக வாழ்க்கையின் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றனர். மறுமையுடன் ஒப்பிடும் பொழுது இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகமே தவிர வேறில்லை. கேட்குறாங்க. அதே மாதிரி நம்ம நாடியவர்கள் கொடுக்குறோம், நாடியவர்கள் குறைச்சி கொடுக்குறோம். ஆனால் இவ்வுலக வாழ்க்கை வந்து செல்வம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்குதோ அவங்க என்ன செய்கிறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் மறுமையோடு ஒப்பிடக்கூடிய நேரத்தில் வந்து இது அற்ப சுகமே தவிர வேறு இல்லை அப்படின்னு சொல்லி 13வது அத்தியாயத்தினுடைய 26வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவன் யாருக்கு நாடுகிறானோ, யாருக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறானோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சோதனை கூட தான். செல்வமும் சோதனை தான், செல்வத்தை குறைத்து கொடுப்பதும் சோதனை தான். செல்வம் என்றால் எதெல்லாம் நமக்கு குழந்தை செல்வம், மக்கள் செல்வம், பொருள் செல்வம், எல்லாமே செல்வம் தான். அப்போ அதுகளை பொறுத்தளவுக்கு அவன் யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்றான். அதே மாதிரி தான் நாடியவருக்கு உமது இறைவன் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவனது தனது அடியார்களை நன்கறிபவனாகவும் பார்ப்பவனாக இருக்கிறான். அவன் என்ன செய்ய, அவனுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சவன் யாருக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறானோ இஷ்டப்படுறானோ அவனுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிற செய்தியை வந்து பல்வேறு வசனங்கள்ல என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுபோக வந்து ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில், நீங்கள் ஒன்றை விரும்பலாம், உங்களுக்கு ஒன்று இஷ்டமாக இருக்கும், நீங்கள் விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். நீங்கள் ஒன்று வெறுக்கலாம், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நீங்கள் அறிய மாட்டீர்கள், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒன்று ஆசைப்படுவீங்க, இப்போ ஒரு கார் வேணும்னு ஆசைப்படுவோம், நம்ம கார் இருந்தால் நல்லா இருக்குமா நம்ம விரும்புவோம். ஆனால் அல்லாஹ்க்கு என்ன தெரியும், அது உனக்கு நமக்கு கேடாக இருக்கும், அது கார் ஆக்சிடென்ட் ஆகி நம்ம மூத்தா போயிடுவோம், செத்து போயிடுவோம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். இவனுக்கு இப்போ காரை கொடுக்கக்கூடாது, இப்போ இவனுக்கு கார் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதை தராமல் இருந்துருவான். வேற ஒருத்தனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு காரை கொடுத்துருவான். அப்படிலாம் என்ன செய்ய நடக்கும். அப்போ நம்ம காரை கேட்டால் அல்லாஹ் நமக்கு தரலையே, பக்கத்து வீட்டுக்காரன் காரை கொடுத்துட்டானே அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். ஆனால் அந்த காரினால் ஏற்படக்கூடிய கேடு நமக்கு தெரியாது, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அதே மாதிரி தான் எல்லா விஷயமுமே.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னும் கூடுதலாக சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து அழகா சொல்றாங்க. என்னென்னா, பாவமற்ற விஷயங்களிலும் உறவினரை பகைக்காத விஷயங்களிலும் யாரேனும் அல்லாஹ்விடத்துல கேட்டால் மூன்று வழிகளில் ஏதேனும் ஒரு வழிகளில் இறைவன் அதை அங்கீகரிக்கிறான். நம்ம ஒரு பிரார்த்தனை செய்கிறோம், இறை அச்சத்தோட உள தூய்மையோட இறைவன் தருவான் என்ற நம்பிக்கையோட வலியுறுத்தி இறைவன்கிட்ட கேட்கிறோம், நிராசை அடையாமல் அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், பாவமான காரியங்கள்ல கேட்கல, உறவினர்களை பகைக்காத விஷயத்துல நம்ம அல்லாட்ட என்ன செய்யறோம், கேட்கிறோம். கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை என்பது அவன் மூன்று வழிகளில் ஏதேனும் ஒரு வழிகளில் என்ன செய்வான், அதை அங்கீகரிப்பான். ஒன்று, அவன் கேட்டதை அப்படியே கொடுத்துருவான். அவன் என்ன கேட்கிறோமோ என்ன விரும்புகிறோமோ அதை அப்படியே தந்துடுவான். அப்படியும் நடக்கும். அதுபோக அதெல்லாம் என்ன செய்ய முடியாது, அல்லது அது மறுமையினுடைய சேமிப்பாக மாற்றுவான். நீ பிரார்த்தனை செய்வ, அந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சிருக்கிறான், அவனுக்கு இந்த உலகத்துல எதையும் கொடுக்கல, அங்க ஒரு 10 லட்சம் நன்மையை எழுதிக்க அப்படின்னு நல்லா என்ன செஞ்சிருவான், மறுமையில அது நன்மையாக சேமிப்பாக என்ன செய்வான், அதை ஆக்கிடுவான். அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய தீங்கை என்ன செய்வான், நம்ம ஒரு பிரார்த்தனை செய்வோம், அந்த பிரார்த்தனையை வந்து நமக்கு தந்தா அதனால ஒரு கேடு ஏற்படும், அதனால ஒரு பிரச்சனை ஏற்படும், அதனால தீங்கு ஏற்படும் அப்படி என்று இருக்குமே. ஆனால் அந்த தீங்கு நீக்கும் விதமாக அந்த அந்த எது கேட்டோமோ அது நமக்கு கிடைக்காம போயிடும். அப்ப இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப நபி தோழர்கள் சொல்றாங்க, அப்ப எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில வந்து அது அங்கீகரிக்கப்பட்டுருமா, அப்ப எங்களுடைய பிரார்த்தனை வீணா போகாதுல என்று சொல்லிவிட்டு அவங்க அந்த மாதிரி நினைச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி என்றால் நாங்கள் எங்கள் இறைவனத்தில் அதிகம் அதிகமா கேட்போமே, ஒண்ணு கேட்டது கிடைச்சிடும், இல்லைன்னா மறுமையுடைய சேமிப்பா போயிடும், அல்லது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் இழப்புகள் நஷ்டங்கள்ல இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படி என்ற ஒரு காரணத்துல ஏதோ ஒரு காரணத்தில் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டு விடும். இந்த உலகத்துல கிடைக்காட்டில் மறுமையில் அது சேமிப்பாக இருக்கும். இறைவன் முன்னாடி நிற்கக்கூடிய நேரத்தில் நன்மைகள் அதிகமாக இருக்கும். என்னென்னு கேட்டால் நம்ம கேட்ட பிரார்த்தனை நம்ம உலகத்துல நேரம் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கும், ஆனால் அது மறுமையில நன்மையாக இருக்கும். அப்ப அப்படியாக மூன்று வழிகளில் என்ன செய்யப்படும், அங்கீகரிக்கப்படும் என்று சொல்லக்கூடிய செய்தி வந்து அபூ சயீத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது என்ன செய்யப்பட்டிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால பிரார்த்தனையை பொறுத்தளவுக்கு கேட்டது கிடைக்கவில்லையே, நமக்கு தராம அல்ல மற்றவனுக்கு கொடுக்குறானே அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. அவன் நாடியவர்களுக்கு தான் என்ன செய்வான், கொடுப்பான். நம்ம அவன் நிர்பந்திக்க முடியாது. அவனை வந்து என்ன செய்ய முடியாது, நீ தரமாட்டியா, எனக்கு தரமாட்டியா, போக மாட்டியா அப்படின்னு பேசவும் முடியாது, கேட்க முடியாது. இறைவன் நீதியாளன் தான். நீதினா எப்படி, அவன் யாருக்கு நாடுறான் அவனுக்கு கொடுப்பான், அதான் அவனுடைய நீதி. மறுமையில தான் அதற்கு உண்டான பலனை என்ன செய்வாங்க, மூமின்கள் முழுமையாக அனுபவிப்பார்கள். ரசூலுல்லாஹ் கேட்ட எத்தனையோ பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கப்படவில்லை என்னும் போது நம்ம கேட்டதெல்லாம் அப்படியே கிடைக்க வேண்டும் என்பது எந்த ஒரு அவனை நிர்பந்திக்கிறதுக்கு யாருக்கு என்ன இல்லை, அதிகாரம் இல்லை அப்படிங்கிறது என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும்.